one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜோதிடத்தில் சுவையான நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். கண்டிப்பாக நம்ம விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் அப்பப்போ பேச வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை இப்போதைக்கு நம்ம பேசுகிறது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்தர்கள் பெயரில் சித்து விளையாட்டு. இந்த சித்தர்கள் பெயரில் யார் யாரெல்லாம் சித்து விளையாட்டு விளையாடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ நாம் சொல்கிறோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஜோதிடத்தில் நம்ம தொடர்ச்சியாக பல வீடியோக்கள் போட்டுகிட்டே வந்துட்ருக்கோம். இந்த வீடியோக்களை வந்து நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடத்து ரீதியாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதுக்கான முக்கால்வாசி தகவல்கள் இருக்கும். அட்லீஸ்ட் என்ன சொல்கிறதுனா, எனக்கு தெரிஞ்ச வரைக்குமாவது உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பேன். ஒரு சில விஷயங்கள் மட்டும், ஏன்னா பல இடங்களில் வந்து எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாதுங்கிற சில இடங்கள் மட்டும் மறைக்கப்பட்டிருக்குமே தவிர, அடிப்படையாக ஒரு ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் நம்ம தொடர்ச்சியாக வீடியோவில் பேசிட்டு வந்துட்ருக்கோம். அதை திரும்பவும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே நம்ம போட்ட வீடியோவையே அதை திரும்பவும் கேட்குறாங்க. அதனால் ஒரு தடவை நீங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு உங்கள்கிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பேஜில் போய் பார்த்தீங்கன்னா பழைய வீடியோக்கள் எல்லாமே இருக்கும். அப்படி இல்லைன்னா கூட ப்ளேலிஸ்ட்டில் எல்லாம் இருக்கும். இதில் போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சப்ஜெக்ட்டுக்கு தேவையான கொஸ்டினுக்கு தேவையான அத்தனை விஷயமும் அங்கே இருக்குது. அதில் இல்லாத ஒரு விஷயங்களை மட்டும்தான் நம்ம இங்கே பேசிகிட்ருக்கோம். அப்படி பார்க்கும்போது இந்த சித்தர்கள் பெயரில் சித்து விளையாட்டுகள் இப்போ தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, வசந்தன் ஐயாலாம் இருக்கிறப்ப சொல்லுவார், செத்தவர்கள் யாருமே சித்தர்கள் கிடையாது அப்படிம்பார். சில பேர் வந்து அந்த கடவுள் தன்மையோடு சில பேர் இருந்திருப்பாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு செயற்கரிய செயல்களை கூட செய்திருப்பார்கள். அதெல்லாம் வந்து நம்ம இல்லை அப்படின்னு மறுக்க முடியாது. ஏன்னா நம்ம நேரடியாக எதுவும் பார்த்தது இல்லையா. ஆனால் சித்தர்கள் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா, அந்த பதினெட்டு சித்தர்களும் அவர்களுக்கு சீடராக இருந்த சிலரை மட்டும்தான் நம்ம சித்தர்களாக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. ரெண்டாவது, இப்போ என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வந்து என் கனவுல வந்தார், சித்தர் வந்து அப்பப்போ என்கிட்ட பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்கெல்லாம் பேசி கீசி அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் ஏதோ சின்ன சின்ன விஷயங்களை வச்சு சொல்லி ஒரு பத்து விஷயம் நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் கண்டிப்பாக மூணு விஷயம் நடக்கும், ஏழு விஷயம் நடக்காமல் போகும். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, வேலையில் பிஸியாக இருக்கிறவங்களும் தொழிலில் பிஸியாக இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. கடன் தொல்லை, வேலை இல்லாதவங்க, இந்த மாதிரி குடும்பத்தில் வேறு பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல முறையிட்டு ஏதாவது தீர்வு கிடைக்குமா அப்படின்னு பார்க்க வராங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதனால தான் அவங்க ஏமாந்து போக போகிறாங்கிறனால இந்த விஷயத்த சொல்கிறோம். இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, காலையில் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்து விளக்க கொளுத்துனா இப்படியெல்லாம் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு சித்தர் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் சித்தருக்கும் எந்த வகையிலும் தொடர்பே கிடையாதுங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறோம். ஒருத்தவங்களுக்கு எப்போ சித்தர்களுடைய தொடர்பு வரும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, கேதுவோட சாரத்தில் இருந்தால் மட்டும்தான் சித்தர்கள் தொடர்பு வரும். அப்படி இல்லைன்னா ஜாதகத்தில் கேது நல்ல நிலைமையில் இருந்தால் அவர்களுக்கு சித்தர்களுடைய தொடர்பு வரும். அது எப்படின்னா, அது கூட என்ன சொல்கிறதுனா, இந்த சித்தர்களா அந்த சித்தர்களான்னு சொல்ல முடியாது. சில ஞானம் வந்து இயற்கையாக கிடைக்குங்கிறத அடிப்படையாக வச்சு சொல்கிறோம். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாத பல சித்தர்களையே பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க நிறைய பேர். நம்ம சாதாரணமாக வந்து பதினெட்டு சித்தர்களை பற்றி பேசுவோம். அகத்தியர், தேரையர், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பாம்பாட்டி சித்தர், இப்படி ஒரு பதினெட்டு சித்தர். அப்புறம் அவங்களுக்கு துணையாக இருந்த சில சித்தர்கள், புலிப்பாணி மாதிரி சில சித்தர்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா சித்தர் வேஷத்தில் வர்ற பல பேர் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஈவினிங் வந்து ரெகுலராக போய் டீ குடித்து டிஃபன் சாப்பிட்ற ஒரு கடையில் உட்காந்துட்டு அவங்க வந்து இவங்கள்ட்ட வந்து சொன்ன மாதிரி சில விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை நிறைய பேர் என்கிட்டயே சொல்லி தான் கேட்குறாங்க. எனக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு தெரியலை. இருந்தாலும் சொல்கிறேன், இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நீங்கள் ஏமாற வேணாம். யாருக்கும் அந்த மாதிரி சித்தருடைய தன்மையெல்லாம் கிடைக்காது. சித்தருடைய தன்மை உண்மையிலே கிடைச்சிருந்தா அவங்க மனிதர்களை விட்டு முதல்ல விலகி போயிடுவாங்க. அதை தெரிஞ்சுக்கோங்க. நாம தான் அவங்கள தேடி போகணும். அவங்க நம்மளோட வருவாங்க. அவங்களுக்கு சித்து கிடைச்சிருக்கா என்னங்கிறதே நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இப்படி தான் பல வரலாறுகள் இருக்குது. இப்போ யார் யாரெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மாதிரி மனம் பேதலித்த ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, நம்மளை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்களே, நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு சக்தி இருக்குன்னு நம்ம காமிச்சிக்கிட்டா தான் பல பேர் நம்மளை வந்து ஆர்வமாக தேடி வருவாங்களே, அப்படி ஒரு விஷயம். இப்படி சொல்கிறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பல பேர் வந்து சித்தர்கள் வேஷத்தில் வந்து வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாவது, சாதாரணமாக ஒரு ஜோதிடர் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் நிறைய படிச்சிருப்பார், நிறைய அனுபவங்கள் உள்ள ஒரு ஜோதிடரை பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தை கையில் கொண்டு கொடுத்தீங்கன்னா அந்த ஜாதகத்தை பார்த்து பழிச்சிட்டு ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் சொல்லுவார். அதில் எல்லாம் சரியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்குற பல விஷயங்களுக்கு சொல்லுவார். அதுக்கப்புறம் இந்த காரியம் எப்போ நடக்கும், அந்த காரியம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார். இது ஜோதிடர். இதையும் தாண்டி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா, ஏதாவது ஒரு சில கோயில்களுக்கு போயிட்டு வாங்க பாரு, அவங்க மனநிறைவுக்காக. இதுதான் ஜோதிடத்தோட தன்மை. ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பல பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரபலமாக வந்து எந்த யூடியூப்பில் வந்துடுவாங்க, சோஷியல் மீடியாவில் எதில் சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து கண்டினியூஸாக என்ன யூஸ் பண்ணிக்கோங்க, வேறு யாரையும் கூப்பிடக்கூடாதுன்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருவாங்க. அடுத்தது, இந்த சாதாரணமாக நடத்தக்கூடிய யூடியூப்பு புதுசாக வராங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்களா, யார் யாரெல்லாம் வந்து சும்மா வந்து பேசி கொடுக்குறாங்களோ அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்க ஒரு குரூப்பை வச்சு நடத்துக்குவாங்க. இவங்களுக்கு அங்கே என்ன பேசுறதுன்னே தெரியல, எதையாவது பேச வேண்டியது அதில் ஏதாவது ஒன்று கிளிக் ஆகுமோ அதை வச்சுட்டு போய் ஏமாந்துட்டு கடைசியாக நம்மகிட்ட வருவாங்க ஒரு சிலர். அதனால் அவர்களுக்காக சொல்கிறேன், இது எல்லாருக்காகவுமே சொல்கிறது. உண்மையிலே யார் யாரெல்லாம் சித்தர்கள் நம்மக்கிட்ட வராங்க, என் உடம்புல ஒரு பேரொளி இறங்கியிருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முக்கியமான காரணம் ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் தான். எப்போதுமே நம்ம சொல்கிற விஷயங்கள் எல்லாத்துக்குமே ஒரு லாஜிக்கை சொல்லாமல் அந்த விஷயங்களை சொல்கிறது கிடையாது. ஒருத்தவங்களுடைய ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் இப்போ வந்து சிம்ம ராசியாக பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து சந்திரன் அங்கே இருக்கும், சிம்மத்தில் தானே அவர்களுக்கு சந்திரன் இருக்கும் ஜாதகத்தில். அந்த இடத்துல வந்து இப்போ கேது இறங்கியிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா கும்ப ராசியில் யாருக்காவது குரு இருந்ததுன்னா அந்த இடத்துல போய் இப்போ ராகு இறங்கியிருக்கு. அப்போது ஒருத்தவங்க பிறக்கிற ஜாதகத்தில் சந்திரனோ குருவோ இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ராகுவும் கேதுவும் அதோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை கிரியேட் பண்ணும் இல்லையா? இதுதான் மனம் பேதலித்த தன்மைங்கிறது. இந்த மனம் பேதலித்த தன்மையை எப்படி வந்து வணிகமாக்குறது அப்படின்னு பார்க்கும்போது தான் என்ன பண்ணுவாங்க, பல பேர் குறி சொல்கிறதுக்கு சில பேர் இறங்கிடுவாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, கனவுகள்லாம் வரும். கனவுகள் எல்லாருக்கும் வரும், ஒரு சிலருக்கு வராமல் இருக்கலாமே தவிர எல்லாருக்குமே வரும். இதில் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கனவுல வந்தாலும் சரி வராட்டியும் சரி, இவங்க அப்படி வராங்க இப்படி வருவாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அதில் ஒன்று ரெண்டு பழிக்க ஆரம்பிச்சிடுதா உடனே போயிடுவாங்க. இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து கிரக சேர்க்கை தான். யார் யாருடைய ஜாதகத்தில் இப்போதைக்கு சந்திரன் அல்லது குரு சிம்மத்திலேயோ கும்பத்திலேயோ இருந்தால் இந்த பாதிப்பு வரும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகுவும் கேதுவும் அந்த ஒன்றரை வருஷம் கழித்து அடுத்த மாறுபாடு வருது இல்லை, அப்போ என்ன பண்ணும், இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது வந்து கடகத்துக்கு போயிடும், கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து மகரத்துக்கு வந்துடும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மத்துலேயும் கடகத்துலேயும் குருவும் சந்திரனும் இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலையை ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்தது பார்க்கும்போது கடகத்துக்கும் அடுத்தது இந்த பக்கம் மகரத்துக்கும் வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே வந்து யார் யாருக்கு சந்திரன் குரு இருக்கோ அவர்கள் வந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்ல தெரியாது. இப்போ சயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் ரெண்டு பர்சன்ட்டும் ஆக்சிஜன் ஒரு பர்சன்ட்டும் சேர்த்துதுன்னா வாட்டர் வரும், ஹெச் டூ ஒன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சயின்ஸில் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு காரணம் சொல்லிட்டு வருவாங்க. இப்போ ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெரும்பாலான விஷயங்களுக்கு வந்து காரணம் சொல்ல முடியாது. இருந்தாலும் சில விஷயங்களுக்கு கிரக சேர்க்கைகள், இந்த கிரகத்தோட அந்த தொடர்புகள், அது வந்து பார்வை சேர்க்கை இல்லை திரிகோணம், அந்த மாதிரி சில தொடர்புகளை வச்சு என்ன பண்ணுவாங்க, இந்த அந்த மாதிரி நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குறி சொல்கிறவங்களுக்கும் சித்தர்கள் நேராக வந்து பேசுகிறவங்களுக்கும் இன்னும் சில கடவுள்கள்லாம் சில பேருக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அப்புறம் வந்து நம்ம வீடியோவில் அவங்க சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மனம் பிறழ் நிலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நிலை வரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இதை நம்மளை பார்த்து மற்றவங்க எதுவும் தவறாக நினச்சிடக்கூடாதுங்கிறதுனால இதை எப்படி வணிகமயமாக்குறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த கிரக நிலைகள் மாறும்போது என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களும் வந்து மாறிடுவாங்க. ஆனால் இது மூலமாக லாபம் அடைபவர்கள் இருப்பாங்கள்ல, அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இதை எப்படியாவது தொடரணும்னு நினைத்து எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டு அருவருப்பாகி அதுக்கப்புறம் அந்த துறையை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால தான் தெளிவாக சொல்கிறது, யார் யாருக்கெல்லாம் சிம்ம ராசியில் சந்திரன் அல்லது குரு இருந்தாலும், கும்பத்தில் அதே போல் சந்திரன் அல்லது குரு இருந்தாலும், குறிப்பாக வந்து இந்த ரெண்டு ராசிகளுக்குள்ள கிரகங்களுக்கு ராகு கேது இந்த மாதிரி கோச்சார ராகு கேதுவோட தொடர்பு வரும்போது இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் வந்து வரும். இதை என்ன பண்ணுறாங்கன்னா வெளியில் வந்து நான் சொன்னதெல்லாம் நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் ஏதாவது பண்ணுவாங்க. இவர்கள் சொல்லக்கூடிய குறியில் பார்த்தீங்கன்னா சுப விஷயங்கள் எதுவுமே வராது. சொல்வது பூரா பார்த்தீங்கன்னா நெகட்டிவான விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒன்று ரெண்டு நடக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கணும், நல்ல தன்மைகள் நமக்கு வரணும், முன்னுக்கு வரக்கூடியதற்கான ஒரு வழி வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நபர்களை வந்து பொதுவாக சந்திக்கிறதையே நீங்கள் தவிர்த்துடணும். அதுக்கு தான் சொல்கிறது, ராகு வந்து என்ன பண்ணும், அதோட தன்மையை வந்து அதிகப்படுத்தி விட்டுப்படும். இப்போது சந்திரனுங்கிறது மனம்ங்கிறது, மனத்தில் தேவையில்லாத சிந்தனையை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், குழம்பி போகும். அடுத்தது குரு இருக்குது. குருங்கிறது புனித தன்மையோடு சம்மந்தப்பட்டது. அதோட ராகு சேர்ந்தால் என்ன பண்ணும், அதோட புனிதத்தன்மை என்ன பண்ணும், கெடுத்துரும். இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் எந்த கிரகத்தோட ராகு கேதுகள் வந்து சம்மந்தப்படும் போதும் இந்த மாதிரி சிக்கல்கள் நடைபெறுங்கிறதுனால புதுசு புதுசாக பழைய பாட்டில் சொல்கிற மாதிரி நான் தாண்டாங்கொப்பம் நல்ல முத்து பேரன்னு சொல்லிட்டு அவன் வந்துடுறான்னு தங்கவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, அதே மாதிரி எனக்குள்ள சித்தன் இருக்கான், நானே சித்தன், இந்த கனவுல வந்து பேசுகிறாரு, இந்த நேரத்தில் வந்து பேசுகிறாரு, இந்த நேரத்தில் விளக்கு வச்சா பேசுவார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இந்த மாதிரி நபர்களை நம்பக்கூடாதுங்கிறதுனால தெளிவாக சொல்கிறேன். அதையும் மேலே நம்பி போய் ஏமாந்தீங்கன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. இதே மாதிரி சித்தர்களோட ரகசியத்தையும் தெளிவாக சொல்கிறேன். அதே போல் அவங்களுக்கு எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி வந்து மனம் பேதலிக்குங்கிற விஷயத்தையும் தெளிவாக சொல்கிறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. ஏமாறக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு பதிவை தவிர இது தனிப்பட்ட முறையில் யாரையும் நம்ம விமர்சித்து போடுற பதிவு இல்லைங்கிறதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.